பெரியோர்களே, அஞ்சு என்கின்ற ஐம்பூதங்களும் நம்மை பார்த்து அல்லது சிலரை பார்த்து அஞ்சும். அஞ்சு பூதம்னா பெருசுங்க. உலகத்திலேயே பெருசா இருக்கிறது பூதம் என்ற சொல்லுக்கு பெருது என்றது பொருள். பெருசா இருக்கிறது இருக்கு இல்லையா? பெருசை பார்த்து தானே சிறுசு பயப்படணும் தானே லாஜிக்கு. ஆனா பெருசா இருக்கிற ஐம்பூதங்களும் அளவுல சிறுசா இருக்கிற மனிதனை பார்த்து அஞ்சும். எப்போ? அதைத்தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். யாரை பார்த்து பயப்படும்? அந்த அந்த மனிதர்கள் யாரு? அவங்கள பத்தி தான் இப்போ நம்ம சிந்திக்க போறோம். சரிங்களா? இப்போ என்ன பண்ண போறோம்ன்றதை தெரிஞ்சா தானே நீங்கள் அதுக்கு முதல்ல எனக்கிட்ட தயாராக அதுக்கு ட்ராவல் பண்ண தயாராக வருவீங்க. சில ஆள் எங்கே போகிறோம்னே சொல்லாமல் கூட்டிகிட்டு போகிறது, ஏன்னா அவருக்கே தெரியாது போகிற இடம் எதுன்னு. அப்படி இல்லாமல் பெருமக்களே, இந்த உடம்புல இருக்கிற ஐம்பூதங்கள், ஐம்புலன்கள், உலகத்தை படைத்து பரிபாலனம் செய்யக்கூடிய ஐம்பூதங்கள் இரண்டுக்கும் நிறைய தொடர்பு உண்டுங்க. சித்தர்கள் பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது. பிண்டத்தை புரிந்து கொண்டவன் அண்டத்தை ஆளலாம். இங்கே என்ன இருக்குங்கிறத யாரு உணர்ந்து கொள்கின்றானோ அவன் அண்ட சராசரத்தையே அறிந்து கொள்ளக்கூடிய அறிவாளியாக மாறிவிடுகின்றான். இது என்ன பெருசா இருக்கு அப்படின்னா பெருசுதான், ஆனா எளிமையா சொல்லலாம். எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அஞ்சு என்கின்ற இந்த ஐம்பூதங்கள், ஐந்து இந்திரியங்கள், இறைவன் செய்யக்கூடிய ஐந்தொழில்கள், இவை எல்லாமும் சிலரை பார்த்து அஞ்சும். யாரை பார்த்து அஞ்சும் தெரியுமா? இந்த ஐந்து இந்திரியங்கள் ஐம்புலன்களையும் யார் அடக்கி ஆள்கிறார்களோ அவர்களை பார்த்து ஐம்பூதங்களும் அஞ்சும். அது என்னம்மா? இங்க இருக்க நான் கேட்கிறேன், இங்க உக்காந்துட்டு, இங்கன்னா இங்க நான் இல்லை, இங்க பூமியில பிறந்த ஒரு மனிதன், அந்த மனிதன் அணுவிலையும் அணு அளவு தான் ஒரு மனிதன்னு சொல்லுவாங்க. பெரிய பிரபஞ்சத்துல நாம எல்லாரும் துளிதான் தானே. நீங்க பெரிய நம்ம திருக்கோவில்களுடைய அந்த கோபுரத்துக்கு கீழே போய் நின்று பார்த்தீங்கன்னா அப்படியே நல்ல ஒரு குளுமையா காத்து வரும் பார்த்தீங்களா? அந்த கோபுரத்தை அப்படி அண்ணாந்து பார்த்து பழகி பாருங்களேன். பார்த்தீங்கன்னா எப்படி தெரியுமா இருக்கும்? கழுத்து சுளுக்குன்னு சொல்லாதீங்க, அது அப்படி பார்க்கக்கூடாது. நிமிர்ந்து அப்படி பார்த்தால் பிரம்மாண்டமான இந்த படைப்புக்கு மத்தியில அதுக்கு முன்னாடி நாம இத்துணூண்டு, ஒண்ணுமே இல்லை, இத்துணூண்டு. ஆனால் இறைவனுடைய பெரிய விளையாட்டு என்ன என்றால், இந்த பெரிய பஞ்சபூதங்களால் செய்யப்பட்ட பிரபஞ்சத்தை பஞ்ச இந்திரியங்களை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சிறிய மனிதன் கட்டுப்படுத்தலாம், ஆட்டி படைக்கலாம்னு வச்சார். அது எப்படிங்க முடியும்?
எல்லாராலையும் முடியுமா அப்படின்னா எல்லாராலையும் முடியாது. இப்போ நம்ம இருக்கோம், இல்லை நான் இருக்கேன், நான் என்ன சொல்லுவோமே, சாதாரண மனித பிறவி தானே, சாதாரண மனித பிறவி. பெரிய சித்த புருஷர்கள் மகான்கள் இருக்காங்க, அவங்களுக்கு அது சாத்தியம். என்னம்மா ரெண்டுத்துக்கும் வித்தியாசம்? மனிதர்கள் இருக்கும், அவங்களும் மனிதர்கள் தானே, அவங்களும் நம்மை போன்ற ஒரு தாயினுடைய வயிற்றிலே இருந்து கருவாகி உருவாகி உயிராகி வெளிவந்தவர்கள் தானே. இப்போ தெய்வம் என்றால் பரம்பொருள் என்ற ஒன்றே ஒன்று இருக்கிறது. பரம்பொருளினுடைய அடுத்தடுத்தடுத்த அம்சங்களாக பல்வேறு சக்திகளை தரக்கூடிய தேவதைகள் நிறைய இருக்கு உலகத்துல. இந்த தேவதைகள் எல்லாம் நம்மால் தெய்வமாக வணங்கப்படுகின்றன. இவையெல்லாம் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி, சூப்பர் குவாலிட்டின்னு வச்சுக்குவோம். ஆனா இந்த மண்ணுல மனிதர்களாகவே பிறந்து மனிதர்களாகவே வாழ்ந்து அதே மனித உருவத்திலேயே நடமாடி தேவர்களுடைய நடமாட்டத்தை கூட கட்டுப்படுத்தக்கூடிய அளவிற்கான வல்லமையை பெற்றார்கள் என்றால் அதுதான் சித்த புருஷர்களுடைய மிகப்பெரிய பராக்கிரமம், ஆற்றல், சக்தி. இந்த சித்த புருஷர்களுக்கும் நமக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னா, இப்போ நம்ம ஊரில் ஒருத்தர், எனக்கு தெரிஞ்ச ஊர்லன்னு ஒரு பழைய கதை ஒன்று படித்தேன், அதை சொல்கிறேன் பாருங்க. ஒருத்தர் ஒரு வியாபாரி, அவருக்கு 2 பையங்க, சரிங்களா? அவர் ஒரு நாள் கடையில் உக்காந்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட அவர் கல்லா அப்படி இப்படி இருக்கு, அவர் முன்னாடி உக்காந்துட்டு இருக்காரு. வாசல்ல வந்து ஒரு பெரியவர் நின்னார். இந்த பெரியவரை பார்த்தா அப்படியே ரொம்ப நைஞ்சு போன ஆடைகளை அணிஞ்சு, அவர் ஒரு துறவி, நல்லவர், நஞ்சு போன ஆடைகளை அணிஞ்சிருக்காரு. பார்த்தா ரொம்ப வாடி இருக்க அவர் முகம். இவர் ஏதோ வந்து நிற்கிறாரேன்னு கொஞ்சம் காசை எடுத்து அப்படி யாசகம் கேட்குறாரு போலன்னு அப்படி போட போனவர் காசை போட்டுட்டு தான் அவர் முகத்தை நிமிந்து பார்க்குறாரு. அவருடைய உருவத்தை பார்த்தோன்னே இவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பாவம் பெரியவர், அணிஞ்சிருக்கிற ஆடை கூட சரியா இல்லையே, அங்கங்கே பொத்தலா அப்படி பார்க்க நல்லா இல்லையே அப்படின்ட்டு இவராக என்ன பண்ணாரு, அவர்கிட்ட ஐயா ஒரு நிமிடம் இருங்கன்ட்டு உள்ளே போய் அவர்கிட்ட இருந்த ஒரு நல்ல வேட்டி துண்டை எடுத்துட்டு வந்து அவர்கிட்ட கொடுத்தார். பெரியவர் ஆடை கேட்கல, அவர் ஏதோ சாதாரணமாக வந்து நின்னாரு. யாசகம் கேட்கறதா நினச்சி இவர் காசை கொடுக்க போனாரு, வாங்கினாரு. அவர் உருவத்தை பார்த்து இவராக போய் காசை எடுத்து ஆடை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. இந்த பெரியவர் சிரிச்சுட்டே அதை வாங்கிக்கிட்டார். வாங்கினவர் போயிட்டார். போனவர் மறுநாள் வந்தார். அப்போ சொன்னார், ஐயா வேற எதுவும் வேணுமா உங்களுக்குன்னாரு இவர். அப்போ அவர் சொன்னார், வேற ஒன்றும் எனக்கு வேண்டாம், இந்த பொத்தல் பொத்தலாக அணிஞ்சிருந்தேன்ல வேட்டி, அதை கட்டிட்டு இருந்ததில் நான் அந்த ஒரு கோடியில் அந்த மடத்தில் ஒரு மூலையில் நான் தூங்குறவன், எனக்கு எதுவும் கிடையாது, நான் ஒரு வழிபோக்கன் ஆண்டி, எங்கேயும் காசு கொடுத்தெல்லாம் வாங்குற அளவுக்கு எனக்கு வசதி இல்லை, இருக்கிற வேட்டி பரவாயில்லன்னு அதை அப்பப்போ ஆத்தங்கரையெல்லாம் கசக்கி துவைச்சு கட்டிக்கிட்டு இருந்தேன். இந்த பொத்தலை கட்டிட்டு தூங்கும்போது ராத்திரி பூரா வந்து உடம்பு முழுக்க கொசு கடிச்சு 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 தூங்க முடியாமல் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். உங்கள் புண்ணியத்தில் நேற்று ராத்திரி நல்லா தூங்கினேன் அப்படின்னாரு. அப்படியா? ஆமாம். எனக்கு வேற ஒன்றும் இப்போ வேண்டாம், வேற ஏதாவது வேணுமான்னாரு. எனக்கு வேற ஒன்றும் இப்போ வேண்டாம், உங்கள் தர்மத்தினால நான் நிம்மதியாக தூங்கினேன், உங்களுக்கு நன்றி சொல்லிட்டு போகலான்றதுக்காகத்தான் வந்தேன் அப்படின்னாரு. இவருக்கு ஆச்சரியம், வாங்கிட்டு போனவன் வந்து நன்றி சொல்றாருன்னா அப்போ பெரியவர் அப்படின்ட்டு. அப்போ அந்த பெரியவர் சொன்னார், சரி நன்றி சொல்கிற உங்கள் நன்றி எனக்கு சந்தோஷங்க ஐயா அப்படின்னாரு. அப்போ அந்த வந்தவர் கேட்டார், நான் உனக்கு ஒன்று தரவா அப்படின்னாரு. என்ன? உனக்கு மோட்சம் தரவா நான் அப்படின்னார் அவர். இந்த கடை வியாபாரிக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. எது 150 ரூபா வேட்டி துண்டுக்கு மோட்சம் கிடைக்குதா, பரவாயில்லையே, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கே அப்படின்னு நினச்சாரு. இல்லைங்க ஐயா, மோட்சம்னா நீங்கள் என்னத்தை சொல்கிறீங்க, எதை சொல்கிறீங்க, எங்கேயாவது மோட்சம்னா ஏதாவது இனிப்பு பண்டம் பேரா அப்படின்னு. நான் சொல்கிறது நிஜ மோட்சம், சிவபதவி வேணுமா அப்படின்னாரு. வேணும் அப்படின்ட்டு இவருக்கு பதட்டம் தாங்கலை. இப்படி பட்டுன்னு வந்து கேட்டா அப்பா அவர் சொன்னார், மோட்சத்துக்கு போகணும்னு நினச்சி தான் நான் வந்து வாழ்க்கையில் சாமி கும்பிட்றேன், கடமைகளை சரியாக செய்கிறேன். நீங்கள் கேட்டது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் எனக்கு ஒரே ஒரு உதவி பண்ணுங்க. என்ன? ஒரு 10 வருஷம் கழித்து வந்து எனக்கு மோட்சம் கொடுங்களேன் அப்படின்னாரு. எது 10 வருஷம் கழிச்சா? எனக்கு 2 பையங்க இருக்காங்க, 2 பேரும் சின்ன பசங்க, இப்போ தான் ஒரு 8-10 வயசு ஆகுது. இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சுன்னா அவங்களுக்கு ஒரு விவரம் தெரிகிற 20 வயசு வந்துடும். அவங்களுக்கு இந்த வியாபாரத்தை எல்லாம் சொல்லி கொடுத்து சொத்துத்தெல்லாம் பிரித்து வச்சுட்டு மனைவி கிட்ட சொல்லிட்டு, எப்படி இதெல்லாம் நடக்கிற காரியமா, நான் உங்களோட வந்துடுறேன் அப்படின்னு. இந்த வந்த பெரியவர் அப்படியா சரி பார்ப்போம் அப்படின்ட்டு போயிட்டார். 10 வருஷம் ஓடிச்சுங்க. இந்த இப்போ தான் வந்த மாதிரி இருக்கு, 10 வருஷம் ஆயிடுச்சு பாருங்க இங்கே வந்து. அது மாதிரி இப்படி கண்ண மூடி கண்ண திறக்குள்ள 10 வருஷம் ஓடிடுச்சு. 10 வருஷம் எந்த நாளில் வந்தாரோ அதே நாளில் 10வது வருஷம் டான்னு வந்து நின்றுட்டார் அவர்.
இந்த வியாபாரி பக்குன்னு ஆச்சு, என்ன பங்க்சுவாலிட்டின்னா அதுக்கா இப்படி பங்க்சுவாலிட்டியா அப்படின்ட்டு. இப்போ வந்த பெரியவரை வாங்க இருங்கன்னு உபசாரம்லாம் பண்ணிட்டு, அப்போ வந்தவர், என்னப்பா 10 வருஷம் கழிச்சு மோட்சத்துக்கு வரேன்னு சொன்னியே, உன் பையங்க வளர்ந்துட்டாங்களா, போலாமா அப்படின்னாரு அவர். இவர் சொன்னார், என்ன சாமி பண்ணுறது, நான் வாங்கி வந்த வரம் அப்படி, என் கர்மம், வளர்ந்துட்டாங்களே தவிர 2 பேருக்கும் அறிவுங்கிறதே இருக்க மாட்டேங்குது, பொறுப்புங்கிறதே இருக்க மாட்டேங்குது, காசோட அருமை தெரியுதா அவங்களுக்கு? நீங்கள் ஆனதாச்சு, இன்னொரு 5 வருஷம் கழிச்சு வாங்கலைன்னாரு இவர். வந்த பெரியவருக்கு சிரிப்பு தாங்கலை. அவ்வளோதானே, ஓகே உங்கள் விருப்பம். போனார். 5 வருஷம் கழிச்சு கரெக்டாக வந்தார். பார்த்தா அந்த வியாபாரிக்கு வயது முதிர்ந்துருச்சு, பையங்க 2 பேருக்கும் கல்யாணத்தையும் பண்ணிட்டாரு. கல்யாணம் பண்ணியாச்சு, பையங்களோட வாழ்க்கை செட்டில்டு தானே, அப்போ போகலாமா மோட்சத்துக்குன்னாரு வந்த பெரியவர். கரெக்டு தான், ஆனால் இந்த பெரியவன் நடுவில் வியாபாரம் பண்ணுறேன்னு கொஞ்சம் நட்டமாக்கிவிட்டான், அதை சரி பண்ணுறதுக்கு அல்லாடிக்கிட்டு இருக்கிறான், அதை ஒரு 2 வருஷத்தில் நான் சரி பண்ணிவிடுவேன், நீங்கள் தயவு பண்ணி போயிட்டு 2 வருஷம் கழிச்சு வாங்கன்னாரு இவர். ஓ தாராளமாக வரேனே அப்படின்ட்டு போனவர் திருப்பி 2 வருஷம் கழிச்சு வந்தார். வந்து பார்த்தா இந்த பெரியவருக்கு வியாபாரி இருந்த இடத்தையே காணோம், அவர் இல்லை, அவர் இல்லை, கடையும் காணோம். வந்த பெரியவர் கேட்டாரு, இந்த 2 பையங்க மட்டும் கிழிஞ்ச ஆடையோட, சரியான சாப்பாடு இல்லாத உடம்போட, முகம் வாடி போய் ரொம்ப வறுமை நிலையில இந்த 2 பேர் மட்டும் உக்காந்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. வந்த பெரியவர் கேட்டாரு, எங்கடா உங்க அப்பா அப்படின்னு. யாருக்கு தெரியும், அவர் போய் சேர்ந்தாச்சு, நீங்க எப்ப வந்து கேட்குறீங்க, இந்த 10 வருஷம் 5 வருஷம்னு பேசிக்குவீங்களே அது நீங்க தானே அப்படின்னு. ஆமா, உங்களுக்கு வேற வேலை இல்லையா ஐயா, ஊர் உலகத்துல யாரும் கிடைக்கலையா ஐயா, நீங்க மோட்சம் மோட்சம்னு சொல்லி சொல்லி எங்க அப்பா சிவபதவியா அடைஞ்சிட்டாரு, போயிட்டு வாங்க ஐயா அப்படின்னாரு அவரு. பெரியவன் யாரு, மூத்த பையன். அப்ப இவர் எங்கடா உன் தம்பி அப்படின்னாரு. அந்த தம்பியை பாருங்க, அங்க பாருங்க, இருக்கிற கொஞ்சோண்டு நிலத்துல உழுகிறலாம்னு நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கிறோம், அதுல வாக்குவாதம் அப்படின்னா. திரும்பி பார்த்தா அந்த உழுகிற இடத்துல ஒரு காளை மாடு நின்றுட்டு இருந்துச்சு. இந்த காளை மாட்டை பார்த்த உடனே மாடு இந்த பெரியவரை பார்த்து அப்படியே சிலுத்து எழுந்து நின்றுச்சு. அது வரைக்கும் தரையில படுத்துட்டு இருந்தது, சோர்வா படுத்திருந்தது. இவரை பார்த்தோன்னே எந்திரிச்சு நின்னுது. இவர் திரிகாலமும் உணர்ந்த ஞானியா ஞான திருஷ்டியால அந்த காளமாட்டை பார்த்த உடனே புரிஞ்சிட்டாரு. என்ன அப்படின்னா, இந்த 2 பிள்ளைங்களோட மேலேயும் பாசத்திலேயே இருந்தார் இல்லையா அப்பாக்காரரு, அவர் சிவபதவி அடைஞ்சு மறுபிறவி எடுத்து அதே வீட்டில் அதே பையங்கள்கிட்ட தினம் உழவு மாடா வந்து அடி வாங்குற ஜென்மமா பிறந்து அங்க கட்டி கிடக்காரு.
சரியா? அப்ப இவர் போய் கேட்டாரு, ஏயா இப்பயாவது உனக்கு அறிவு பெற வேணாமா? திருப்பி இங்கேயேவா வந்து விழுவ நீ, வரியா போவோமா மோட்சத்துக்குன்னாரு அவரு. அந்த மாடு சொல்லித்தான், பாவம் என் பையங்க இந்த விவசாய நிலத்தை உழுது சம்பாதிச்சிடலான்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு என்ன விட்டா சிறந்த உழவு மாடு உலகத்துல கிடைக்காது, இன்னொரு ஒரு வருஷம் கழிச்சு வாங்கன்னாரு. போனவர் ஒரு வருஷம் கழிச்சு திரும்பி வந்து பார்த்தா நிலத்தையும் காணோம் மாட்டையும் காணோம். இவங்க ரெண்டு பேரும் அம்போடு தெருவில் உட்காந்துருந்தாங்க. என்னடா இப்படி உக்காந்துருக்கிறீங்க அப்படின்னா, நாங்கள் என்ன பண்ணுறது, எங்கள் அப்பா எங்களை பெத்து போட்ட ராசி நேரம் அப்படி, எதை பண்ணாலும் எங்களுக்கு சரியாகவே வரமாட்டேங்குது அப்படின்னு ரெண்டு பேரும் அழுத்துக்கிட்டாங்க. இவருக்கு ரொம்ப பாவமாக போச்சு. அப்போ ஒரு உண்மையை சொல்கிறேன் உங்ககிட்ட. என்னடா, அப்பா வச்ச இடத்துல கொஞ்சோண்டு இடம், அந்த இடம் மட்டும் இருக்குது, அதில் சின்ன பந்தலை போட்டு ஒரு கல்லுக்காலை ஊனி, நான் கல்லுக்கால்னால ஊனி ஒரு சின்ன குடிசையை போட்டு உள்ளே உக்காந்துருக்காங்க ரெண்டு பேரும். அவ்வளோதான் வீடுங்க. அவர் பெரிய மாளிகை மாதிரி வச்சுருந்ததெல்லாம் கழுதை தேஞ்சு கட்டணமான மாதிரி அது காலி இது காலி இது காலின்னு கடைசியில் 10க்கு 10 ஒரு இடம் மட்டும் மிச்சம். அதுக்குள்ளே அண்ணனும் தம்பியும் அம்போன்னு உக்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ இவர் சொன்னாராம், இது உங்கள் வீடு இருந்த இடம் தானே? ஆமாம். வீட்டோட நடுப்பகுதி? ஆமாம். இந்த நடுப்பகுதியில் உங்கள் அப்பா பெரிய பானை நிறையா புதையலை வச்சிருக்கிறாரு, அதை பற்றி தெரியுமா உங்களுக்கு? இன்னொன்று அப்படியா அப்படின்னவங்க அந்த 10க்கு 10 பட்டியக்கல் போட்டிருந்தாங்க இல்லையா, கடப்பாறையை எடுத்து அந்த கல்லையும் ரெண்டு பேரும் பேக்க ஆரம்பிச்சாங்க. பேக்க ஆரம்பிச்சு கல் வெளியில தெரிச்சு வெளியில வருது. நிஜமாவே உள்ளுக்குள்ள ஒரு பானை நிறைய தங்க காசை பார்க்குறாங்க. இந்த பானை நிறைய தங்க காசை பார்த்த உடனே அண்ணனும் தம்பியும் ஒன்னா பாஞ்சு போய் எடுக்க போறானுங்க. பானையோட கழுத்துல ஒரு கருநாகம் சுத்தி இருந்துச்சு. அந்த கருநாகம் புஸ்ஸுன்னு இப்படி படம் எடுத்து வந்துச்சு. தம்பிக்காரன் பார்த்தா அண்ணனை சொன்னா, அண்ணே பாம்பு கொத்திர போகுதுன்னேன்னு குரல் கொடுத்தான் பாருங்க. அண்ணங்கார ஒரு பெரிய கல்லை தூக்கி பாம்பு தலையில ஓங்கி போட்டான். பாம்பு காலி. என்னடா விஷயம்னா, இந்த வந்த துறவி தலையில அடிச்சு சிரிச்சுக்கிட்டே போனாரு. ஏற்கனவே அப்பனா பிறந்து இவங்க கிட்ட லோல் பட்டார் அந்த பெரியவர். அப்புறம் உழவு மாடா பிறந்து அதுக்கப்புறம் அடி வாங்கினாரு. இப்ப இந்த பூதம் புதையல காத்த கதையா மாட்டுக்கு அப்புறமா பாம்பா பிறவி எடுத்து அப்பையும் அந்த பந்துக்குள்ள போய் இருந்து அந்த புதையலை கழுத்தை சுத்தி காவை காத்துக்கிட்டு இருந்திருக்காரு. எதுக்கு காவை காத்திருக்கிறாரு? பையங்களுக்காக கொடுக்குறாராமா சேர்த்து வச்சு. இவர் சேர்த்து வச்சு கொடுக்குறாராமா. இப்ப ரெண்டு பையங்களும் என்ன பண்ணாங்க, காவை காத்துக்கிட்டு இருந்த கருணாகத்து மேல அப்பன்னு தெரியாம ஓங்கி கல்லை போட்டு முடிச்சு விட்டாங்க கதையை. அப்ப அந்த ஆத்மா மேல வரும்போது சொன்னுதான் அந்த பெரியவரை பார்த்து, மோட்சம் கொடுக்குறேன் மோட்சம் கொடுக்குறேன்னு 5 தடவை வந்தீங்களே சாமி, மோட்சத்தோடைய பெருமையை தெரிஞ்சுக்காம நான் பாழா போன இந்த பணத்துக்காகவும் இவங்க மேல வச்ச பாசத்துக்காகவும் மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்து பிறவி எடுத்து இப்ப அவங்க கையாலேயே கல்லுல தலையில கல்லை போட்டு என்னைய காலி பண்ற அளவுக்கு போயிட்டாங்களே. இப்ப தெரியுது, வாராது வந்த மாமணி போல மோட்சம் என்கின்ற ஒரு பெரிய பாக்கியத்தை நீங்கள் கொண்டு வந்து எனக்கு தந்தீர்கள். அந்த நொடியே அதை நான் ஏற்றுக்கொண்டிருந்தால் இத்தனை அவலம் எனக்கு வந்திருக்காது. அதன் அருமை தெரியாமல் நான் அவலப்பட்டு விட்டேன் என்று மன்னித்து விடுங்கள் என்று அந்த ஆத்மா கெஞ்சியதாம். அந்த துறவி சொன்னாராம், இத்தனை பிறவிக்கு பிறகுதான் நீ மோட்சத்தை அடைய வேண்டும் என்பது உன் தலையெழுத்தாக இருந்தால் அதுதான் நடக்கும், வா இப்பொழுதாவது மோட்சத்திற்கு என்று அழைத்து கொண்டு போனாராம். பாசத்தை போட்டு பெரியவர்களே, இப்ப நமக்கெல்லாம் இருக்கிற அஞ்ஞானம் என்ன தெரியுமா? நான் என்னையும் சேர்த்து சொல்றேன், யாரும் வந்து கோச்சிக்க கூடாது, என்னையும் சேர்த்தே சொல்றேனே. ஏதோ நம்ம தலைமையில தான் எல்லாமே நடக்குதுன்னு நமக்கு ஒரு நினப்பு இருக்குல்ல. இங்கேருந்து ஃபோனை பண்ணி புள்ள படிக்க ஹாஸ்டலுக்கு போயிருக்கணும், தங்கம் நல்லா சாப்பிட்றா தங்கம், பத்திரமா இருடா, ஆளுகள்கிட்ட பார்த்து பழகுடா சொல்லி கொடுப்போமா? அவன் நினைப்பான், போமா லூசு, நீ இப்படித்தாம்மா நினச்சிக்கிட்டு இருப்ப, எனக்கு தெரியாதா அப்படின்னு அவன் சொல்லுவான். சரிதானே? இந்த மனிதர்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த பாச பிணைப்பு நம்மளை திருப்பி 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 இங்கேயே தூக்கி தூக்கி போடுதுங்க தானே. இந்த பாச பிணைப்பை நீங்கி வர்றதுங்கிறதெல்லாம் சாமானியம் கிடையாது தானே. அதனால தான் சொன்னாங்க, இத்தனை பிறவிகள் செல்லாய் தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன்னார் மணிவாசகர். எல்லா பிறப்பையும் பிறந்து இழைச்சு பட்டது பட்டு திருப்பி பட்டதுக்கு அப்புறமும் கூட நமக்கு இங்கேதான் ஆசை வருகிறது. அதனால தான் சொன்னாங்க, பணம் காசு அது இருக்கிறவங்களுக்கு அதை பூட்டி பூட்டி வைக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம் பார்த்தீங்களா. அதுவும் இப்போ பர்ஸை தூக்கி பத்திரமா நம்ம கண்ணு முன்னாலே ஏன் வைக்கிறேன், அதில் என்னமோ பெரிய கோடி ரூபா இருக்கிறதா நினப்பு. இருக்கிற 1000 ரூபாயை காப்பாற்றி வைக்கணுமேன்னு நம்மளுடைய கவலை அதுதான். அப்போது மனிதர்களாகிய நம்முடைய அந்த ஆசா பாசங்கள் இவ்வளவுதான். இதே மனித ரூபத்திலேயே இருக்கக்கூடிய பெரியவர்கள் எப்படி இருந்தார்கள் என்றால், இருக்கிற பொழுதே, உலகத்தில் மனித உருவத்திலே இருக்கிற பொழுதே தங்களுடைய மனதை அதிலே இருந்து வெளியிலே எடுத்தார்கள். கூடும் அன்பினில் கும்பிடுதலே அன்றி வீடும் வேண்டா விரலின் விளங்கினார். ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவார். ஒரு கூழாங்கல்லு கீழே கிடக்குதுன்னா நான் பார்த்துட்டு பேசாம போயிடுவேன். ஒரு வைரக்கல் இருக்குன்னா விடுவேனா? மண்டபத்தையே நீங்கள் காலி பண்ணாலும் ஐயா நீங்கள் போங்க, நான் 10 நிமிஷம் கழிச்சு வரேன்னு அதை எடுத்துகிட்டு தானே போவேன் நான்.
பொருளை பார்த்த உடனே மனசு நமக்கு கடந்து இப்படி அப்படி வருது இல்ல. ஆனால் வாய்ப்புகள் வரும் பொழுது அதை அப்படியே கச்சுன்னு அப்படி எடுத்துக்கிற அந்த பக்குவம் என்பது எல்லாருக்கும் இருப்பது இல்லைங்க. அந்த பக்குவம் இருப்பவர்கள் தான் உலகத்திலேயே ஐம்பூதங்களையும் ஐம்புலன்களையும் வென்ற சித்த புருஷர்கள். அதைத்தான் நம்முடைய பெரியவர்கள் சொன்னார்கள். அந்த பெரியவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று கேட்டால், பார்ப்பதற்கு மனித உருவத்தில் தான் இருப்பார்கள். பார்க்கிறதுக்கு மனிதர்கள் மாதிரியே இருந்தால் கூட உடம்பு தான் மனிதர்கள், உள்ளுக்குள்ளே இருப்பது முழுக்க தெய்வத்தினுடைய அனுகிரகம் அவர்களுக்கு. எப்படி அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் அவர்களுக்கு கிடைத்தது என்றால், எல்லாம் அவர்களுக்கு இடப்பட்ட விதிப்பயன். இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த பிறவியில என்ன கர்மாவோ அதுதான் அடுத்த பிறவிக்கின்றதை நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? இப்ப சில பேர் 7 அது அரச மரத்தை சுற்றி சுற்றி வருவாங்க பெண்கள். நல்ல பிள்ளையா பிறக்கணும், வீட்டில் நல்ல விதமாக வளரணும், அவன் நம்ம பேரை விளங்க வைக்கணும், எல்லாம் சொல்லி தானே வேண்டுறோம் நம்ம. ஆனால் பிள்ளையாவே வா வந்து பிறக்குது, பல சமயம் தொல்லையாகவும் வந்து பிறக்குது இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உன் கர்மாவுக்கு அவ்வளவுதான் கிடைக்கும்னு அர்த்தம். வந்ததுக்கு அப்புறமா அதை பற்றி வருத்தப்படுறதை விட இது வந்தது இவ்வளவுதான் நினச்சி அடுத்த வேலைக்கு போகிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்க முடியும். இந்த வேறுபாட்டை யார் உணர்ந்து கொள்ளுகிறார்களோ அவர்கள் மனிதர்களிலே இருந்து உயர்ந்து விடுகிறார்கள்.